இந்திய இராணுவத்தை போற்றி தேசிய கொடியை கையில் எடுத்த stalin. மெரினா கடற்கரையில் ஒன்று திரண்ட தமிழர் கூட்டம். இந்தியாவே உற்று நோக்கிய இந்த பேரணியில் இந்தியாவின் அடையாளமான மத நல்லிணக்கத்தை மோடிக்கு பாடம் எடுத்திருக்கிறார் stalin. மூச்சுக்கு 300 முறை தமிழக அரசை குறை கூறும் ஆளுநர் 8 கோடி தமிழர்களின் அடையாளமாக முதல்வரை பார்க்கிறேன் என்று ட்வீட் செய்திருக்கிறார். தேச ஒற்றுமையிலும் இராணுவத்திற்கான ஆதரவிலும் தமிழர்கள் எப்பொழுதும் முதன்மையானவர்கள் என்பதை கலைஞரை விட மீண்டும் ஒரு முறை stalin உம் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தாக்குதல்கள் நிறுத்திக் கொள்வதாக ஒப்புதல் அளித்ததும் விளைவுகளும் பின்னணியும் என்னென்ன என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Taste Daily. Taste the Daily.
தேசிய கொடியை கையில் ஏந்தி வீரநடை போட்ட முதல்வர் stalin இந்தியாவின் ஒற்றுமைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் பின்தொடரும் என்பதை நிரூபித்து காட்டிய பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் அனைவரும் முதல்வரின் ஒரு சொல்லுக்கேற்ப இந்தியாவின் பாதுகாப்புக்கு துணை நிற்கும் இராணுவத்திற்கு ஆதரவாக சென்னை மெரினா கடற்கரையில் வீரநடை போட்டனர். அங்கு குழுமியிருந்த மக்கள், மாணவர்கள் அனைவரும் ஒரே குரலில் இந்திய இராணுவம் என் இராணுவம், என் நாடு, ஒற்றுமை மிக்க நாடு என்பதை இராணுவத்தினருக்கு நன்றி கூறும் விதமாக இன்று இந்த பேரணி நடந்து முடிந்திருக்கிறது. இந்த பேரணி குறித்து தமிழக முதல்வரை குறை சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய ஆளுநர் RN Ravi தேசிய இறையாண்மைக்காக 8 கோடி தமிழர்களை ஒன்றிணைத்த தமிழக முதல்வருக்கு நன்றி என ட்வீட் போட வைத்திருக்கிறார் stalin. தேசப்பற்றில் தமிழகத்திற்குத்தான் முதலிடம் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறோம் என udhayanidhi stalin கூறியிருக்கிறார். முதல்வர் stalin பின்னால் இராணுவத்திற்காக நாங்கள் பின்தொடர்கிறோம், அவர் வழியில் நாங்கள் இருக்கிறோம் என வைகோ, முத்தரசன், திருமாவளவன் போன்ற கூட்டணி கட்சியினர் அனைவரும் ஒன்று திரண்டது மட்டுமல்ல, 25,000 பேர் பங்கெடுப்பார்கள் என்று கூறப்பட்டிருந்த இந்த இந்திய ஒற்றுமைக்கான பேரணி 50,000 பேரை கடந்து ஒட்டுமொத்த எழுச்சியோடு இந்த பேரணி மாலை 5 மணிக்கு முதல்வர் stalin தலைமையில் தமிழக காவல்துறையின் தலைமையிடத்திலிருந்து துவங்கி மெரினா அலையோடு அலையாக மக்கள் அலையும் இணைந்து இந்திய இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அனைவரும் தேசிய கொடியை ஏந்தி கொண்டு தீவுத்திடல் அருகே இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னத்தில் போர் வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தி இந்தியாவின் ஒற்றுமைக்கு தமிழகத்தின் அனைத்து மதத்தினரும் சமூக நல்லிணக்கத்தோடு ஆதரவு தெரிவிக்கிறோம் என முதல்வர் stalin பின்னால் அனைத்து மதத்தினரும் ஒன்று திரண்டனர். இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருப்பதில் கலைஞரை விட stalin அதிகப்படியான ஸ்கோர் செய்து கொண்டே இருக்கிறார் என்றுதான் அகில இந்தியாவே இன்று உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் எந்த முதல்வரும் இது போன்ற ஒரு பேரணி அறிவிக்கவில்லை. அறிவித்து அதற்கு தேவையான பாதுகாப்புகள் மற்றும் குடிநீர், கழிப்பிட வசதிகள் எல்லாம் பிரம்மாண்டமாக செய்து முடித்து ஒரு இராணுவ வீரர்களுக்கு துணை நிற்பதில், அவர்களை போற்றுவதில் இந்தியாவில் யாருக்கும் இல்லாதது தமிழர்களுக்கு அந்த உணர்வு அதிகமாக இருக்கிறது என்பதை முதல்வர் stalin கையில் தேசிய கொடி ஏந்தியதிலிருந்தே தெரிந்தது. இது இப்பொழுது மட்டுமல்ல, கலைஞர் மு. கருணாநிதி இருந்தபோது 1971 அதன் பின்பு கார்கில் போரின் போதும் இப்பொழுதும் சரி, இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது திராவிட கட்சிகள் தான் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை முதல்வர் stalin நிரூபித்து காட்டியிருக்கிறார். சமூக வலைதளங்களில் எல்லாம் பல்வேறு கருத்துக்கள் திமுகவுக்கு எதிராக போடப்பட்டிருந்தாலுமே கூட, ஆனால் மோடிக்கும் ஸ்டாலினுக்குமானதும் பாஜகவுக்கும் ஸ்டாலினுக்குமான போரும் வேறு. அவர்கள் இந்து மதத்தை இந்தியாவில் நிறுவ வேண்டும் என்பதற்காக RSS வழிகாட்டுதலோடு மோடி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் மத நல்லிணக்கத்தோடு அனைவருக்குமான இந்தியா ஜனநாயக நாடு, அனைத்து மதத்தினரும் வாழலாம் என்பதுதான் நமது நாட்டின் அடையாளம். அதை இழக்கவோ அல்லது திணிக்கவோ எவராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை stalin எடுத்துரைத்துக் கொண்டே வருகிறார். அதில்தான் மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டி. இந்துத்துவாவை நிறுவ வேண்டும் என்ற மோடிக்கு stalin கருவறுக்கும் வேலையை செய்து கொண்டே வந்திருக்கிறார். ஆனால் இந்திய ராணுவத்திற்கு துணை நிற்பதில் மோடியை விட ஒரு மடங்கு நான் முன்னோடி என்பதை தமிழக முதல்வர் stalin நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஏனென்றால் மோடி அவரது பிரதமர் இல்லத்தை விட்டு வெளியே வரவில்லை. தாக்குதல் நடந்த அன்று விரைவாக சவுதியிலிருந்து டெல்லி வந்த மோடி காஷ்மீருக்கு சென்று மறைந்தவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவார், அஞ்சலி செலுத்துவார் என்றிருந்த நிலையில் பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்று தாமரைக்கு வாக்கு கேட்டதுதான் மோடியின் அவல நிலை. ஆனால் தமிழக முதல்வரோ எப்பொழுது இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்ததோ அப்பொழுதெல்லாம் தமிழக அரசு, இந்திய அரசு என்ன முடிவு எடுக்கிறதோ அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று முதல்வர் stalin ஒவ்வொரு கணமும் கூறிக்கொண்டே வந்தார். அதைவிட மேலாக 4 ஆண்டு காலம் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக பல முன்னோடி திட்டங்களை அறிவித்து குறை சொன்ன பாஜகவும் தங்கள் தேர்தல் திட்டத்தில் இலவச பஸ், மகளிருக்கு 2000 ரூபாய் என்றெல்லாம் அறிவிக்க செய்த சாதனை தமிழனாக, இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டு தமிழனாக இருக்கக்கூடிய முதல்வர் stalin தனது 4 ஆண்டு கால நிறைவு 5ஆம் ஆண்டு தொடக்கம் என்பது மே 7ஆம் தேதி மிக பிரம்மாண்டமாக துவங்க தயாராக இருந்தார். ஆனால் இன்று நாட்டிற்கு, இராணுவத்திற்கு நாம் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று அனைத்து கொண்டாட்டங்களையும் ஒத்திவைத்து விட்டார். இருந்தாலும் இந்தியாவில் அனைத்து முதல்வர்களும் அமைதியாக இருக்கும் சூழ்நிலையில் மோடிக்கே பாடம் எடுக்கும் வகையில் சென்னையில் இந்திய ஒற்றுமைக்கான பேரணி நடைபெறும் என்று அறிவித்தது முதல் இன்று வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார். இந்த பேரணி நடந்து முடிவதற்குள் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த தாக்குதல்கள் இரு நாடுகளும் நிறுத்திக் கொள்வதற்கு ஒப்புதல் தெரிவித்து விட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு ட்வீட் செய்திருக்கிறார். இது இந்தியாவுக்கு கிடைத்த வெற்றி. இந்திய ராணுவம் பாகிஸ்தானை துவாம்சம் செய்ததற்கு கிடைத்த வெற்றி. இன்னும் 2 நாட்கள் இருந்திருந்தால், இந்திய ராணுவம் இதுபோன்றே செயல்பட்டு இருந்தால் பாகிஸ்தான் 2-3 உடைந்திருக்கும். இது இந்திய ராணுவம் செய்த மிகப்பெரிய சாதனை. அதிலும் குறிப்பாக எந்த பெண்களிடம் வேலையை காட்டினார்களோ அந்த தீவிரவாதிகள், பெண்களை வைத்தே இந்திய ராணுவம் முப்படைகளும் இந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி 2 நாட்களில் பாகிஸ்தானை முடித்து கட்டும் வேலையில் இறங்கியிருந்தது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு தான் சமாதான கொடி ஏற்றியிருந்த பாகிஸ்தான் வேறு வழி இல்லாமல் இன்று இந்தியாவின் காலில் விழுந்துள்ளது. இந்தியாவும் வளர்ந்து வரும் சூழ்நிலையில் மக்களை அழிக்க வேண்டும் என்பது நமது குறிக்கோள் அல்ல. மக்களை பாதுகாக்க வேண்டும், தீவிரவாதிகளை அழிக்க வேண்டும் என்பதில் இந்திய இராணுவம் உறுதியாக இருக்கிறது. இதை இப்பொழுது தீவிரவாதிகளை அதிகமாக கொன்று குவித்ததில் இந்திய இராணுவத்திற்கான பங்கு இருக்கிறது. இந்தியாவின் போர் எப்படி இருக்கும் என்பதை ஒரு முன்னோட்டமாக காட்டியதற்கே அடிபணிந்து விட்டது பாகிஸ்தான். இனி இந்தியாவிடம் வாலாட்டினால் ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானும் இருக்காது என்பதுதான் உலகத்திற்கு எடுத்து கூறியிருக்கிறது. இது இந்திய இராணுவத்தின் வலிமையை 1971க்கு பின் இப்பொழுதும் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். இனி எப்பொழுதும் நிறுத்தி காட்டுவோம். இது பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, சீனாவும் வாலாட்டினால் இதுதான் நடக்கும். யாருக்கும் உலகில் சளைத்தவர்கள் அல்ல இந்திய இராணுவம் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்து வெற்றி கொடி நாட்டியிருக்கிறது இந்திய இராணுவம். இதற்கு ஒட்டுமொத்த தமிழகமும் முதல்வர் ஸ்டாலினின் பின்னால் ஒற்றுமையாக களம் காண்கிறோம் மத நல்லிணக்கத்தோடு. இதுதான் குறிப்பிடத்தக்க முக்கியம். மு.க. ஸ்டாலினின் ஒருபுறம் இஸ்லாமிய சகோதரர் இருக்கிறார், இன்னொரு புறம் கிறிஸ்துவ சகோதரர் இருக்கிறார். மற்ற அனைத்து சமுதாய மக்களும் முதல்வர் ஸ்டாலினின் பின்னால் தேசிய கொடி ஏந்தி வந்திருக்கிறார். இதுதான் இந்திய நாட்டின் அடையாளம் என்பதை மோடிக்கு மீண்டும் ஒரு முறை உணர்த்தி காட்டியிருக்கிறார் முதல்வர் stalin என்பதே இதன் வெளிப்பாடாக இருக்கிறது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்னென்னவெல்லாம் இந்த போர் நிறுத்தம் குறித்தும் திமுக பேரணி குறித்தும் என்னென்ன தகவல்கள் வருகிறதோ அது குறித்து விரிவாக விவாதிப்போம். வாருங்கள்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Taste Daily. Taste the Daily.